ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். தொடர்ந்து யோவான் பதினேழாம் அதிகாரத்தை நாம் தினமும் ஒவ்வொரு வசனமாய் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் பதிமூன்றாம் வசனத்திற்கு நேராக கடந்து வந்திருக்கிறோம். யோவான் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: இப்பொழுது நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி உலகத்தில் இருக்கையில் இவைகளை சொல்லுகிறேன். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மூன்று காரியங்களை சொல்லுகிறார். அந்த மூன்று காரியங்கள், இப்பொழுது நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், இரண்டாவது அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி, மூன்றாவது அவர் சொல்லுகிற ஒரு காரியம், இவைகளை நான் உலகத்தில் இருக்கும்போது சொல்லுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த யோவான் பதினேழாம் அதிகாரத்திலே பிதாவாகிய தேவனோடு பேசும்போது தேவனாகிய கர்த்தர் அவர் அடுத்து அந்த மரண ஆக்கினைக்கு ஏதுவாக இருக்கிறார். அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரித்து பின்பு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்ப கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். அந்த நேரத்துல தேவனாகிய கர்த்தர் பிதாவை நோக்கி, இப்பொழுதும் நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், ஆனால் இந்த பூமியில் இருக்கிற நீர் எனக்கு தந்த இந்த ஜனங்கள், உம்முடைய வார்த்தையை, உம்முடைய கற்பனைகளை, கட்டளைகளை கை கொண்டு நடக்கிற இந்த ஜனங்கள் என்னுடைய சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி அவர்களோடு கூட இந்த உலகத்தில் இருக்கும் போதே இந்த காரியத்தை நான் உங்களிடத்தில் சொல்லுகிறேன் என்று தேவனிடத்தில் அந்த காரியத்தை முறையிடுகிறார். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, எத்தனை பேர் நம்மால் சொல்ல முடியும், நான் அவரிடத்திற்கு போவேன், உறுதியாய் நான் அவரிடத்திற்கு போவேன், இன்றைக்கு மரித்தாலும் நான் அவருடைய சமூகத்திற்கு போவேன் என்று எத்தனை பேர் நம்மில் சொல்ல முடியும்? ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு பாவமும் இல்லை, அவருடைய சிந்தனையில் கூட பாவம் இல்லை, செய்கையில் இல்லவே இல்லை. அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. அவர் நன்மை செய்கிறவராக மாத்திரம் அல்ல, பாவங்களை மன்னிக்கிறவரும், அப்படி மன்னிக்கிறவர் மறுவாழ்வு தருகிறவராகவும் காணப்படுகிறார். இந்த இடத்துல தேவனாகிய கர்த்தருடைய குமாரன் இயேசு சொல்லுகிற ஒரு முக்கியமான காரியம், என் சந்தோஷத்தை அவர்கள் நிறைவாய் பெறும்படி இந்த பூமியிலே கொடுக்கப்பட்டிருக்கிற மனிதன், அந்த மனிதன் கிறிஸ்துவுக்குள் ரட்சிக்கப்பட்டு அவன் தேவனுடைய சாயலை மீண்டுமாய் உடையவனாய் பரலோகத்தில் பிரவேசிப்பதே அல்லாமல் வேற எந்த சந்தோஷம் அவர் நம்மிடத்தில் கேட்கிறார். அவருடைய நாமத்தினாலே நம்மை பாதுகாத்தார், அவருடைய நாமத்தினாலே நம்மை தெரிந்து கொண்டார், அவருடைய நாமத்தினாலே நம்மை ரட்சித்தார், அவருடைய நாமத்தினாலே நம்மை மீட்டுக் கொண்டார், அவருடைய நாமத்தினாலே நம்மை ஆசீர்வதிக்கிறார். இப்படி தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு அவர் நம்மிடத்தில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதை மாத்திரம் அல்ல, அவர் நம்மை ரட்சித்து மீட்டுக் கொண்டார் என்பதை நீங்களும் நானும் சற்று கவனிக்க வேண்டும். இந்த இடத்துல தேவ சந்தோஷத்தை நம்முடைய இயேசுவை போலவே நாமும் அவருடைய பரலோகத்தில், அதாவது அவர் இருக்கிற அந்த ஸ்தலத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்ற அந்த சந்தோஷம் அவர் விருப்பமாய் இருக்கிறதுனால் அவர் பிதாவை நோக்கி, இந்த உலகத்தில் இருக்கிற இந்த ஜனங்கள், இந்த உலகத்துல நான் இருக்கும் போதே இந்த காரியத்தை நான் உம்முடைய சமூகத்தில் வைக்கிறேன், என் சந்தோஷத்தை அவர்களும் அடையும்படி அவர்களையும் நீர் கொண்டு வந்து நம்மோடு கூட வைக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறார். இந்த இடத்துல அவருடைய சந்தோஷத்தை நாம் அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிற ஒரு நல்ல தேவனை நாம் உடையவராய் காணப்படுகிறோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சந்தோஷம் இந்த உலகத்திலே எதுவாய் காணப்படுகிறது? இந்த உலகத்தின் காரியங்கள், இந்த உலகத்தின் பாவங்கள், இந்த உலகத்தின் அக்கிரம செய்கைகள், இந்த உலகத்திலே காணப்படுகிற மனிதர்களுடைய அன்பு, இவைகளையே நாடிக்கொண்டிருக்கிற நாம் தேவ அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக நம்முடைய பாவங்களை அவர் அந்த சிலுவையிலே சுமந்தார், ரத்தம் சிந்தினார். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Thank you. God bless you.